ஆறுமுகம், போய் ஜீப் எடுங்க. அசோக் நான் போயிட்டு வந்துடுறேன்.
மேடம், ஆ
வாய்ஸ் டெஸ்ட் நான் அப்புறம் பண்ணிக்கிறேன்.
ஆ சரிங்க மேடம்.
சின்னையா, மேடம் எங்க? டீ போட்டு கொண்டு வரதுக்குள்ள எங்க போனாங்க?
மேடத்துக்கு ஒரு லேடிகிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. சரியா 6 மணிக்கு பாஸ்கர் மாட்டுவானா, விட்டுட்டா அவனை பிடிக்க முடியாதுன்னு சொல்லவும் அவனை பிடிக்கிறதுக்காக அவசரமா மேடம் கிளம்பி போயிட்டாங்க.
அடப்பாவமே, டயர்டா இருக்காங்களே. ஒரு டீ போட்டு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஒரு டீ கூட குடிக்க முடியாம என்ன வேலை இது? பாவம்ல சின்னையா. சரி, நீங்களாவது இதை எடுத்துக்கோங்க.
ஆ.
பெரியய்யா, டீ சூடா போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், குடிக்கிறீங்களா? இந்தாங்க பெரியய்யா.
வேண்டாம்.
வீணா, இங்க வா. எப்படி உன்னை அழகா தப்பிக்க வச்ச பாத்தியா? பயந்து சாகுற. இந்த டீய நான் தான் குடிக்கணும் போல இருக்கு. டீ சூப்பரா இருக்கு.
அண்ணே, பாஸ்கர் வீட்டை சுத்தி ஆளுங்களை போட சொன்னீங்கல்ல,
இன்னும் 10 நிமிஷத்துல நாம என்ன பண்ண முடியும்? நந்தினியை ஃபாலோ பண்ண நினைச்சோம், ஆனா அவ எந்த திசையில போனானே தெரியலையே.
இப்ப என்னென்ன பண்றது? நந்தினி கிட்ட பாஸ்கர் மாட்டிக்கிட்டா?
இருடா, இப்பவே நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசிடுறேன்.
ஐயா.
டேய் பாஸ்கர், நீ இப்ப எங்கடா இருக்க?
இன்னும் நான் வீட்டில் தான் இருக்கேன்.
இத பாரு, நந்தினி இப்ப என் வீட்டுக்கு வந்திருந்தா.